வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி கூகுள் எர்த்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைம் ட்ராவல் பற்றி பார்க்க போகிறோம். என்னது கூகுள் எர்த்தில் டைம் ட்ராவல் பற்றி பார்க்க போகிறோமா? எப்படி டைம் ட்ராவல் பண்ணுறது? அதாவது டைம் ட்ராவல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய உலகம் வந்து இதே 10 வருஷத்துக்கு முன்னாடி எந்த மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற கம்பேரிசனை வந்து நீங்கள் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு அருகில் உள்ள இடங்களை இதே ஒரு 10 இயர்ஸுக்கு பிஃபோரில் எப்படி இருக்குது, இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த கம்பேரிசன் பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது உங்கள் Saravanakumar, Sri Bhadrakali learning hub YouTube channel. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுளில் போயிட்டு என்ன செய்யுங்க, earth.google.com அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ என்ட்ரு பண்ண உடனே என்ன ஆகும்னா, Google Earth அப்படின்னு சொல்லி வரும். ஸோ உங்களுக்கு ஃபியூ மினிட்ஸில் என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து அந்த Google Earth வந்து உங்களுக்கு வந்து லோடாக ஆரம்பிக்கும். இது கொஞ்சம் நெட்டு வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் குயிக்காகவே வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி இமெயில் ஐடியில் லாகின்ல இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து எக்ஸ்ப்ளோர் எர்த் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த எக்ஸ்ப்ளோர் எர்த் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த இடம் தேவையோ அந்த இடத்த வந்து நீங்கள் சர்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ அந்த இப்போ நான் உதாரணமாக கழுகுமலை அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு லொக்கேஷனை நான் வந்து தேர்ந்தெடுக்கிறேன். ஸோ முதல்ல நம்ம ஒரு இடத்த நம்ம தேர்ந்தெடுத்தாச்சு. ஸோ இந்த இடத்த நான் தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ கழுகுமலை முருகன் டெம்பிள் தெப்ப குளத்தையும் நான் வந்து அண்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரணியும் என்ன செய்றேன், நான் வந்து இதில் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த செலக்ட் பண்ணியிருக்கிற இந்த ஏரியா வந்து 2009ல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சரியா? அதை தான் இப்போ எப்படி இதில் நம்ம வந்து இந்த earth.google.com வழி எப்படி பார்க்குறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Google Earthல என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு வருஷமும் என்ன செய்கிறாங்க, இதை வந்து கேப்சர் பண்ணுறது தனியாக வந்து இமேஜை ஒவ்வொரு இமேஜாக எடுத்து எடுத்து என்ன செய்யறாங்க, தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ கடைசியாக எந்த டேட் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு, ஸோ இப்போ இதில் இப்போ காட்டுற இமேஜ் வந்து என்னைக்கு தேதியில் எடுத்தது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் என்ன செய்யணும்னா, இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா டேட்டா அட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த இடத்துல இப்போ ஒரு ஆப்ஷன் இருக்குது, இந்த இருக்கு இல்லையா? ஸோ 21/5/2025 எடுக்கப்பட்ட ஃபோட்டோ தான் இது. சரியா? ஸோ அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஸோ இதை வந்து நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோ ஹிஸ்டரிக்கல் இமேஜரி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இருக்கு இல்லையா? இந்த சோ ஹிஸ்டரிக்கல் இமேஜரி அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் மாதிரி உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ அதில் வந்து ஒவ்வொரு இயர் வைஸாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே எங்கே வரைக்கும் இருக்குது, 1985லேருந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 2025 வரைக்கும் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் இந்த இடத்துல இந்த ஓல்டர் இமேஜஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ அப்போ வந்து அதுக்கு ப்ரீவியஸ் டேட்டா செப்டம்பர் 21, 2024 அந்த இடம் எப்படி இருந்தது, அண்ட் அகெயின் செப்டம்பர் 19 2024 எப்படி இருக்குது. ஸோ நம்ம வந்து பேக்கில் போக போக ஸோ அந்த இடம் வந்து எந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத இன்ஃபர்மேஷனை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஈஸியாக காட்டிடும். ஸோ இது வந்து உலகத்தில் எந்த எந்த இடத்துலனாலும் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஹிஸ்டாரிக்கல் இமேஜரி ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் இதோடைய மிகப்பெரிய பெனிஃபிட். இதில் வேறு என்ன சார் ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து டேரெக்டாகவே இதில் கிளிக் பண்ணால் கிளிக் பண்ணலாம். இது வந்து பக்கத்தில் ஒரு மலை இருக்கிறதுனால நீங்கள் 3D அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். இந்த 3D அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் நமக்கு ஈஸியாக வந்து அந்த இடம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ இப்போது 2022 அந்த இடம் வந்து எந்த மாதிரி இருந்துச்சு, 2013 அந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னா ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த இமேஜஸ் வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுதான் இந்த ஹிஸ்டாரிக்கல் இமேஜருடைய மிகப்பெரிய பெனிஃபிட்டு. அண்ட் அகெயின் இதில் வேறு என்ன சார் ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதுதான் வந்து ஹிஸ்டாரிக்கல் இமேஜரி பார்க்கக்கூடிய மெத்தட். இதே வந்து Google Earth வந்து உங்கள் சிஸ்டத்தில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா, ஸ்டார்ட்டில் போனீங்கன்னா, ஸோ ஆல்ரெடி உங்கள் சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறவங்க இதை ஒர்க் பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதில் வந்து கன்னியாகுமரி அப்படின்னு சொல்லி நான் நினச்சிறேன், நான் வந்து கொடுக்குறேன். சரியா கொடுத்துட்டு கன்னியாகுமரி பீச் அப்படின்னு சொல்லி நான் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் சர்ச் அப்படின்னு கொடுத்துட்றேன். So already Google Earth Pro எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா உங்களுக்கு வந்து இதோடைய இந்த இதே நான் லிங்க் கீழே இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை வச்சு நீங்கள் உங்கள் சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணி அதில் நிறைய பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் நிறைய வீடியோஸ் இருக்குது, அது எப்படி ஒர்க் பண்ணுறது எல்லா விஷயங்களுமே இருக்குது, அதே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே. இப்போ கன்னியாகுமரி பீச் வந்து நான் என்ன செஞ்சுட்டேன், ஜஸ்ட் வந்து ஒரு இடத்துல நான் வந்து லொக்கேட் பண்ணியிருக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம திருவள்ளூர் சிலை பக்கத்தில் நம்ம போகலாம். ஸோ அதுக்கு என்ன செய்கிறோம், நம்ம வந்து கொஞ்சம் நம்ம வந்து இதில் பேக்கில் வந்துட்டு ஸோ இதோடைய ப்ரீவியஸில் போனீங்கன்னா நம்ம இந்த இடத்துல பார்த்தாச்சு. சரி, ஓகே. ஸோ இது வந்து இப்படி ஒரு இமேஜ் நம்மக்கிட்ட இருக்குது. சரியா, இது எப்போ எடுத்ததுன்னா 27/3/25 எடுத்துருக்காங்க. சரி, ஓகே. ஸோ இதை வந்து நம்ம வந்து எப்படி சார் ஹிஸ்டாரிக்கல் இமேஜரி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து இதே மாதிரி இதே சேம் ஆப்ஷன் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்குது, இந்த இருக்குது பாருங்கள், இந்த இடம். ஸோ இந்த இடத்த கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து இந்த மாதிரி ஒரு சிம்பிள் வரும். 1985லேருந்து 2025 வரைக்கும் டேட்டா இருக்குது. ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், இதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும் வந்து பேக்கில் போக ஆரம்பிக்கும். எப்படின்னு நீங்களே பாருங்கள். ஜஸ்ட் என்ன பண்ணுறோம், இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே என்ன ஆகுது, அப்படியே அந்த இமேஜஸ் வந்து என்ன ரிவர்ஸில் போக ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போது உதாரணமாக இப்போ இங்கே ஒரு பாலம் வந்து முன்னாடி இப்போ அதாவது 2006/2024 ஜூன் 24 அந்த பாலம் இல்லை, பட் இன்னைக்கு தேதியில் அந்த பாலம் இருக்குது. ஸோ இதுதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பேக்கில் போக போக ஸோ இதோடைய டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த இமேஜஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய இடங்களில் நீங்களே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பட் உங்கள் சிஸ்டத்தில் Google Earth Pro install பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உதாரணமாக 1985 இந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் வந்து பார்க்கணும் ட்ரை பண்ணுவீங்க, ஆனால் காட்டாது. ஏன்னா அந்த டைமில் இந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி கிடையாது, இமேஜஸ்லாம் கேப்சர் பண்ணியிருக்காது. ஸோ அதே வந்து கொஞ்சம் நம்ம நகர்த்தி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ உதாரணமாக வந்து கொஞ்சம் நம்ம முன்னாடி வரலாம். ஸோ 2010 பார்த்தீங்க பாருங்கள். ஸோ இமேஜ் இந்த மாதிரி காட்டுது. ஸோ 2000 ஸோ அந்த அவைலபிலிட்டியை பொறுத்தது, சரியா? ஸோ அப்போது நீங்கள் இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் ஏரியாவே நீங்கள் ப்ரீவியஸ் இயரில் எப்படி இருந்துச்சு, இப்போ உதாரணமாக ஒரு குளம் வந்து புதுசாக தோண்டியிருக்காங்க அப்படின்னா அந்த குளம் உண்மையிலே இருந்துச்சா, இதுக்கு முன்னாடி இருந்துச்சா இல்லையா, ஸோ அந்த மாதிரி கம்பேரிசன் நீங்கள் பண்ணணும்னா இந்த மாதிரி ஹிஸ்டரிக்கல் இமேஜஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். ஸோ அதே மாதிரி எங்கேயாவது ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்க, ஒரு ஏற்கனவே அந்த இடத்துல ஒரு ஊரணி இருந்துச்சு, என்றைக்கு அந்த ஊரணி காணும் அப்படின்னா நீங்கள் அதையோட என்ன செய்யலாம், அந்த ஹிஸ்டரிக்கல் இமேஜரி வழியாக நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஃபியூச்சர்ஸ் வந்து இந்த ஹிஸ்டரிக்கல் இமேஜரியில் இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். இது Sri Bhadrakali learning hub YouTube channel. நன்றி, வணக்கம்.